அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, செப்டம்பர் மாதம் பிறந்துவிட்டது. செப்டம்பர் முதல் நாள் இன்று 2024ஆம் வருடம். இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்க, நன்மைகள் எல்லாம் உங்களை தேடி வர, கெட்டது உங்களை விட்டு விலகி ஓட, புதிய புதிய வருமான வாய்ப்புகள் உங்களை தேடி வர, நோய்கள் விரைவில் குணமாக, நினைத்த காரியம் நினைத்த மாதிரி நடக்க 12 ராசிக்காரர்களுக்கும் பரிகாரங்களையும் தானங்களையும் இந்த ஆடியோவில் சொல்லப் போகின்றேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த ஆடியோவை முழுமையாக கேட்டு இந்த பரிகாரங்களை செய்ய முயற்சி செய்யுங்கள், நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருகின்றது. அனைவரும் விநாயகர் சதுர்த்தி பூஜை எளிமையாக செய்ய தயாராகிக்கோங்க. இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி பூஜை எப்படி செய்யணும்னு ரொம்ப தெளிவாக நம்ம சேனலில் பதிவு ஏற்கனவே தரப்பட்டுள்ளது. தோரண கணபதி என்ற விநாயகப் பெருமானின் ஒரு அற்புதமான அவதாரத்தை இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று உபாசனையாக வாட்ஸ்அப் மூலமாக தரப்போகின்றேன். பண நெருக்கடிகளையும் கடன் தொல்லைகளையும் தீர்க்கும் ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை 11 பாடங்களாக விநாயகர் சதுர்த்தி அன்று நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். சேவை கட்டணம் உண்டு. 3 அற்புதமான தோரண கணபதி பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். வாங்க பரிகாரத்துக்கு போகலாம். மேச ராசி. மேச ராசிக்காரங்க செய்ய வேண்டிய தானம் முதல்ல சொல்லிடுறேன். துவரம் பருப்பு தானம் செய்யணும். இந்த தானம்லாம் எப்படி செய்யணுங்கிறது இந்த ஆடியோவின் இறுதியில் நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ குறிச்சிக்கோங்க. மேச ராசிக்காரங்க துவரை தானம் செய்ய வேண்டும். அதை போல் சூரிய தரிசனம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சூரிய உதய நேரத்தில் சூரிய பகவானை பார்த்து சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மேச ராசிக்காரங்க வாய்ப்பு கிடைக்கும் போது முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். ரிஷப ராசிக்காரங்க செய்ய வேண்டிய தானம் மொச்சை தானம் செய்ய வேண்டும். மொச்சை தானம் செய்தால் நல்லது. அதை போல அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபாடு செய்வது, பெருமாள் ஆலய வழிபாடு செய்வது குடும்பத்திற்கு நல்லது. குலதெய்வ வழிபாடு செய்வது குடும்பத்திற்கு நல்லது. அடுத்ததாக மிதுன ராசிக்காரங்க பச்சை பயிறு தானம் செய்ய வேண்டும். பச்சை பயிறு தானம் மற்றும் குலதெய்வ ஆலய வழிபாடு, பெருமாள் ஆலய வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு நல்லதை செய்யும். அடுத்ததாக கடகராசிக்காரங்க செய்ய வேண்டிய தானம் பச்சரிசி தானம். கடகராசிக்காரங்க இந்த செப்டம்பர் மாதத்தில் பச்சரிசி தானம் செய்யறது நல்லது. அதை போல சந்திர தரிசனம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நிலவை பார்த்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக என்று 3 முறை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். அதை போல சூரியன் மறைந்த பிறகு ஏதேனும் பெண் தெய்வ ஆலயம் சென்று வழிபாடு செய்வது யோகத்தை தரும். சிம்ம ராசிக்காரங்க செய்ய வேண்டிய தானம் கோதுமை தானம். கோதுமை தானம் இந்த செப்டம்பர் மாதத்தில் செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் தினமும் செய்யுங்கள், நல்லது நடக்கும். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயத்தில் சூரிய பகவான் வழிபாடு செய்வது நல்லது. அடுத்த ராசிக்காரங்க கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்க செய்ய வேண்டிய தானம் பச்சை பயிறு தானம் செய்யுங்கள். அதை போல பெருமாள் ஆலய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு நல்லதை செய்யும். அடுத்த ராசி துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய தானம் மொச்சை தானம். மொச்சை வாங்கி தானம் கொடுங்க. வெள்ளிக்கிழமை நாள் இந்த மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏதாவது ஒரு பெண் தெய்வ ஆலயம் சென்று வழிபாடு செய்வது உங்களுக்கு யோகத்தை தரும். விருச்சிக ராசிக்காரங்க செய்ய வேண்டிய தானம் துவரம் பருப்பு தானம். அதை போல பெருமாள் ஆலய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது இந்த செப்டம்பர் மாதத்தை யோகமான மாதமாக மாற்றும். அடுத்த ராசிக்காரர் தனுசு ராசிக்காரங்க செய்ய வேண்டிய தானம் கொண்டை கடலை. கொண்டை கடலை தானம் செய்யுங்கள். நவகிரக ஆலயம் சென்று அங்கு குரு பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். அரச மரம் வாய்ப்பு கிடைக்கும் போது அரச மரத்தை சுற்றி வழிபாடு செய்து வணங்குங்கள், நல்லது நடக்கும். அடுத்த ராசிக்காரங்க மகர ராசிக்காரங்க செய்ய வேண்டிய தானம் எள் தானம் செய்யுங்கள். பெருமாள் ஆலய வழிபாடு, ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இந்த மாதத்தை உங்களுக்கு யோகமான மாதமாக மாற்றும். அடுத்தது கும்பராசிக்காரங்க செய்ய வேண்டிய தானம் எள் தானம் செய்யணும். அதே போல் வன்னி மரம், உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய வன்னி மரத்தை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் 3 முறை சுற்றி வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமை சனி பகவானை வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை நவகிரக ஆலயம் சென்று சனி பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்தாலும் சரி, தரிசனம் மட்டும் செய்து வந்தாலும் சரி, நல்லது நடக்கும். அடுத்து இறுதியான ராசி மீன ராசி. மீன ராசிக்காரங்க கொண்டை கடலை தானம் செய்ய வேண்டும். அரச மரத்தை சுற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அன்பானவர்களே, மிக எளிமையாக, மிக மிக எளிமையாக 12 ராசிக்காரர்களுக்கும் பரிகாரம் சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரத்தில் தானம் செய்யுங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த தானத்தை நீங்கள் என்ன தானமாக சொல்லியிருக்குமோ அதை அப்படியே வாங்கி கொடுக்கலாம். அதை சமைச்சு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. என்னைக்கு வேணால் தரலாம். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு தரலாம், அல்லது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இல்லாதோருக்கும் எளியோருக்கும் கொடுக்கலாம், அல்லது யாருக்கு உங்களால் தானம் தர முடியுமோ எப்போ வேணால் தரலாம், எவ்வளவு அளவு வேணால் தரலாம், எந்த நேரத்தில் எந்த நாளில் வேணால் கொடுக்கலாம். இந்த தானங்கிறது இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு வரக்கூடிய தீயதை அத்தனையும் விலக்கி நல்லது வருவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அன்பு சொந்தங்களே, நவராத்திரி 2024 9 நாட்களும் திருவிளக்கு பூஜை வீட்டில் செய்ய சொல்லித்தரப்போகிறேன். நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழுவின் மூலமாக பதிவுகள் தொடங்கிவிட்டது. அதே போல் மகாலய அமாவாசைக்கு காசியில் நடக்கும் ஆத்மசாந்தி பூஜைக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். 12 ராசிக்காரர்களுக்கு பொதுவான ஒரே ஒரு பரிகாரம் சொல்கிறேன். என்னென்னா, அன்னதானம் பண்ணுங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு தொகையை அன்னதானத்துக்காக செலவு பண்ணுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏன்னா அன்னதானம் ஒன்று தான் இறைவனுக்கு நாம் செய்யும் அரும்பெரும் தொண்டு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இல்லாதோருக்கும் எளியோருக்கும் ஆதரவற்றோருக்கும் ஒருவேளை உணவு தந்தா உங்களுக்கு அனைத்து கிரகங்களும் அனைத்து நட்சத்திரங்களும் சாதகமாக இருக்கும். இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மனமிருந்தால் அன்னசேவா குழுவில் இணைய முயற்சி செய்யுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.